நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மத்திய அரசு நிதி தராததை கண்டித்து தமிழ்நாட்டின் அனைத்து ஒன்றியங்களிலும் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது குறித்த விரிவான விவரங்கள்.
நூறு நாள் வேலை திட்டத்தில் குறிப்பாக தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியினை குறிப்பாக நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி நிதியை வழங்காத மத்திய அரசை கண்டித்து இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்களிலும் பாஜக அரசை கண்டித்து போராட்டம் என்பது நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் திமுக சார்பில் எட்நூத்தி ஐம்பது திமுக ஒன்றியங்களை சேர்ந்த ஆயிரத்தி நூத்தி எழுபது இடங்களில் இன்று நூறு நாள் வேலை வேலைக்கு செல்பவரை திரட்டி ஒன்றாக திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு இடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உடனடியாக நிதியை வழங்கிட வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய மக்கள் பாதிப்பு என்பது பெரிய அளவில் ஏற்பட்டு இருப்பதையும் சுட்டிக்காட்டி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாகவே இது தொடர்பாக பல்வேறு கடிதங்களை முதலமைச்சர் எழுதியிருக்கிறார். அதே போல இது தொடர்பாகவும் முழுமையான பணிகளை செய்வதற்கான நிதியினை ஒதுக்கிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது வரையிலும் நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடியை நிதியை ஒதுக்கிடாமல் இருக்கக்கூடிய மத்திய அரசை கண்டித்துதான் இன்று ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றியங்களிலும் திமுக சார்பில் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. ஆஹ் குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக மத்திய அரசுக்கு ஆஹ் கொடுக்க வேண்டிய நிதியை உடனடியாக திருப்பி தர வேண்டும் என்ற முழக்கங்களையும் எழுப்பி வருகிறார்கள்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி செலினா.